இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. நான் நான் ஹார்ஸ் ரைடு போனேன், ஆனால் அவ்வளோ நல்லா இல்லை. என்னன்னா அப்படி ஆடுது, குதிரை வந்து அடிக்கிறாங்க. டக்குன்னு ஏதாவது ஆடிச்சுன்னா குதிரை ஏதாவது மதம் பிடிச்சிக்கிச்சுன்னா அவ்வளோதான்.
திரைக்கு மதம் திறப்புங்களுக்கு வடகங்கியா.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய கடை இருக்கு சுற்றி. இன்னும் இன்னும் கண்ணு எட்டின தூரம் வரைக்கும் க தண்ணி தெரியல. காட்டிடுங்க, ஐயோ அந்த பக்கம் காட்டுங்க.
இப்போ நீங்க பீச்சோடைய ஃபுல் வியூவை பாக்குறீங்க. சார் சொன்ன மாதிரி நம்ம கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கேமரால ஜூம் போறோம். Wow wow, what amazing! அங்க ஒரு தாத்தாவுடைய நரைச்ச முடி நம்ம கேமரால தெரியுது. ஓ ஓகே, இப்போ நம்ம திருப்பி ஜூம் க்ளோஸ் பண்ணிக்கிறோம்.
Over to Rishwanth.
Okay.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு YouTube இன்னொரு YouTube சேனல் வச்சிருக்காங்க ஒருத்தங்க, இன்னொருத்தங்க YouTube சேனல் வச்சிருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக எங்கள் அப்பாவோட தம்பி தான். அவங்க பாருங்க, இவங்களும் வீடியோ எடுத்துருக்காங்க. ஏன் போன வீடியோ சொல்லியிருப்பேன் ஒரு யூடியூபர்னு. பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய அலை வருதுன்னு. ஐயோ
Rishwanth Kumar வீடியோல தெரியுறியா? வாங்க.
ஆ நான் கைஸ் இப்போ இன்னைக்கு தான் கைஸ் நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க பண்ணியிருக்கேன்.
எஸ்,
இப்போ ஆக்சுவலாக இது வந்து இவங்க வீடியோ, நீங்கள் தான் நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாளை நாளைக்கு நாங்கள் சென்னை சுற்றி பார்க்க போகிறோம். அந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் ஆகும். மறக்காம பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பேர் D D K V.
Okay, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க பின்னாடி.
Sorry guys, sorry guys, D K V D R K.